நாங்கள்லாம் வந்து இருந்த இடம் அப்படிப்பட்ட இடம். நான் எங்களை வளர்த்தவர்கள், எங்களை எங்களோடு இருந்தவர்கள் எல்லாமே எங்களுக்கு கற்றுக் கொடுத்தது மக்கள் பணி. அந்த மக்கள் பணி தான் எங்களை இன்னைக்கு இந்த மாதிரி இருக்குது. எங்களுக்கு அன்னைக்கு அந்த கை தட்டினாங்க பார்த்தீங்களா, அந்த கை தட்டல் தான் இன்னைக்கு வரைக்கும் நாங்கள் இப்படிப்பட்ட செயல்கள் செய்து கொண்டு இருக்கிறோம். அதனால் எல்லாருக்கும் ஒரே விஷயம் சொல்கிறேன், மக்களுக்காக பேசுகிறவங்க எல்லாருமே அரசியலுக்கு கூப்பிடாதீங்க. அது திரைப்படமாகட்டும், மேடையாகட்டும், யாராக எங்கே இருந்தாலும் மேடையில் பேசுகிறவங்க எல்லாரையுமே இங்கே அரசியலுக்கு தயவு செய்து கூப்பிடாதீங்க. ஏன்னா எல்லாருமே அரசியலுக்கு வந்துட்டோம்னா எங்களுக்கு ஒரு கரை போட்டுருவீங்க. கரை போட்டுட்டா நாங்கள் என்ன ஆச்சுன்னா ஆப்போசிட் ஆகிடுவோம். அதனால எங்களை நியூட்ரலாக விட்டுருங்க, பொதுவாக விட்டுருங்க. நான் என்னைக்கும் தேசிய உரிமை இயக்கத்தின் தொண்டனாக தான் இருக்கணும். ஏன்னா அடிமட்ட தொண்டனாக இருந்தால் தான் என்னால் கேள்வி கேட்க முடியும். தலைவர்னு இவங்கெல்லாம் சேர்ந்து கொடுத்துருக்காங்க. நான் தலைவனாக இருந்து பணியாற்றவில்லை. நான் முன்னாடி நின்று இவங்க எல்லாம் நான் கூட்டின்னு வரேன். எனக்கு யார் தலைவர்கள் என்றால் என்னோடு இருக்கும் நிர்வாகிகளும் என்னுடைய நண்பர்களும் என்னுடைய அடிமட்ட தொண்டர்கள், அவங்க தான் தலைவர்கள். நான் தலைவர் என்றைக்குமே நான் தலைவர் என்ற ஒரு அகம்பத்தை அகம்பாவத்தோடு நான் இருந்தது கிடையாது. அதே சேர்த்து தலைவன் அல்ல. என்னுடைய தலைவர் யார் என்றால் என்னுடைய நிர்வாகிகள், என்னுடைய தொண்டர்கள் தான். ஐயா, ஊடக நண்பர்கள் சார்பாகவும் என்னுடைய தேசிய உரிமை இயக்கத்தின் நிர்வாகிகள் சார்பாகவும் இந்த நேரத்தில் அனைவரையும் சந்தித்தது மகிழ்ச்சி. இது ஐயா கேட்டது போல நான் இனி வரும் காலங்களிலே இவருக்கு ஒரு நேரம் கொடுத்து மக்களிடம் அவர் கேட்கப்பட்ட கேள்விகளை என்னிடம் முன்னிறுத்தி கேட்பாங்க. முடிந்தவரை அரசியல் சார்பற்று கேளுங்க, நான் கேள்வி எழுப்புறேன். ஏன்னா அதே போல் நான் கேட்குற கேள்வி யாருடைய மனதையும் புண்படுத்துகிற மாதிரி இருந்தால் அதுக்காகவும் மன்னிப்பு கேட்கிறேன். முக்கியமாக எல்லோருமே இந்நாட்டு மன்னர்கள். எல் இந்த ஜனநாயகத்தில் நாம் எல்லோருமே மன்னர்களாக இருக்க வேண்டும் என்றால் நாம் பேச்சு சுதந்திரம் வேண்டும், கேட்கும் சுதந்திரம் வேண்டும். செயல் முன்னிறுத்தி செயலாற்றுங்கள். வாழ்வது ஒரு முறைதான், அது நமக்காக இல்லாமல் பிறருக்காக இருக்கட்டும். ஜெய்ஹிந்த். மாலைக்குள்ள காணோம், சில இடத்துல தண்ணி இல்லை. நான் நான் பார்த்தேன். முக்கியமாக சொல்ல போனால் கே கே நகர், கே கே நகரில் தண்ணி காணோம், எங்கே போச்சுன்னு தெரியல. அதே போல் போரூர், போரூரில் தண்ணி காணோம். நாங்கள் ஏன்னா சுத் நான் சுற்றுனதால சொல்ல வரேன், நான் சுற்றல அங்கே இல்லை. அதே போல் பார்த்தீங்கன்னா நம்ம டி நகர் வயலில் பார்த்தா சில இடத்துல தண்ணி காணும்.
இல்ல தண்ணி இல்லைன்னு சொல்லி தமிழக அரசு சொல்லும்போது நீங்க தண்ணி என்ன?
நல்ல சரியான கேள்வி தாங்க ஐயா. நீங்கள் அப்போது சென்னையில் நீங்கள் இருந்தீங்களா இல்லையா? மாநிலத்தில் இருந்தீங்கன்னா என்னோட பயணம் செஞ்சீங்கன்னு நினைக்கிறேன், இல்லைங்களா? அப்போ நீங்களும் கூட தான் வந்தீங்க. அப்போ நம்ம காலையில் இருக்கும்போது தண்ணி சென்னையில் ஃபுல்லாக இருந்தது. அதுக்கப்புறம் நம்ம வந்து கே கே நகர், நம்ம அப்படியே வந்து டி நகர் வந்தோம். அப்புறம் போரூர் சைடில் வந்து அங்கே தண்ணி கொஞ்சமாக குறைஞ்சிருந்தது. ஏன்னா வந்து ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா நல்ல ஜாம்பவானுங்க. இப்போது கார்பரேஷனில் ஒர்க் பண்ணுற எல்லாமே வந்து திறமை வாய்ந்தவர்கள். உடனடியாக அந்த பழுப்புல இருந்து தண்ணியை எடுத்துட்டாங்க. அதனால அவங்களுக்கு என்ன முதல்ல வாழ்த்து. ஏன்னா வந்து எல்லாருமே வந்து அரசாங்கத்தையோ மற்ற ஊழிய மத் பேசுவாங்க, அதிகாரிகள் மட்டும்தான் சொல்லுவாங்க தவிர, முக்கியமாக இந்த நேரத்தில் அந்த பணி செய்த ஊழியர்களுக்கு தான் நான் வணக்கம் சொல்லுவேன். ஏன்னா கழிவு நீர் கலந்து இன்னைக்கு ரோட்டில் ஃபுல்லாகவே மிக்ஸ் ஆகி இருந்தது. ஆனால் அதெல்லாம் அருவருப்பு பார்க்காம அவங்க பணி செஞ்சாங்க பாருங்க. அவங்க எல்லாரும் என்னுடைய உடன் பிறந்த பிறப்புகள். அவங்களுக்கு இந்த நேரத்தில் நான் மிகவும் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் நினைத்து பார்க்காம மக்களுக்காக சேவை செய்தார்கள். அவருக்கு நன்றி. முக்கியமாக சொல்ல போனீங்கன்னா தண்ணி இப்போ இல்லைங்க. இப்போ தண்ணி இல்லைன்றதுக்காக நீங்கள் கேட்ட கேள்வி என்னன்னா, இப்போ தண்ணி இல்லை அதுக்கு என்ன சொல்ல வரீங்கன்னு கேட்குறீங்க, ரைட்டா? கேள்வி ரைட். அப்போது அப்போ சென்னைக்கு தர வேண்டிய பணத்தை ரிட்டர்ன் அனுப்பிட்டீங்களா? அனுப்பிடலாமா?
எப்படி
அப்போ நீங்கள் தானே சொன்னீங்க தண்ணி இல்லை, அப்போ த சென்னைக்கு எந்த பாதிப்பும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டீங்க. அப்படி இருக்கும்போது அந்த பணத்தை ரிட்டர்ன் பண்ணிக்கோங்க. ரிட்டர்ன் அனுப்புறேன்னு நம்ம தமிழக அரசு ஒன்றும் சொல்லவே இல்லையே. மத்திய அரசாங்கத்து இதை வந்து நான் எல்லாருக்கும் கொடுக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அப்போ சென்னைக்கு பாதிப்பு இல்லை, அப்போ சென்னை மக்கள் வந்து பாதிப்புல ஒண்ணுமே இல்லைன்னு சொல்லியிருக்காங்க, ரைட்டுங்களா? சென்னை மக்கள் வந்து பாதிப்புக்கு உள்ளாகவில்லை. அதனால அப்போ சென்னை மக்களுக்கு சேர வேண்டிய அந்த நிவாரண தொகை வந்து மீண்டும் மத்திய அரசுக்கு வழங்கப்படும்.
நிர்வாகம்
இல்லை என்றால் எதனா ஒரு இதுல வந்து நாங்கள் நலத்திட்டத்துக்கு அதை பயன்படுத்திக் கொள்கிறோம் என்று சொல்வாங்களா? இது நீங்க நான் கேட்கல, மக்கள்கிட்ட நீங்க கேட்கணும்.
நீங்க பேசுறீங்க, அரசியல்ல நீங்க வர்ற மாதிரி முன்னிறுத்துறீங்களா?
ஐயா வணக்கம், நன்றி. என்ன வந்து அந்த ஒரு இதுக்கு மட்டும் என்னை கூப்பிட்டுறாதீங்க. ஏன்னா எனக்கோ என்னை உடன் சார்ந்தவர்களுக்கோ அந்த விருப்பம் இல்லை. நான் மக்கள் பணி செய்ய வந்திருக்கேன். மக்களுக்காக செய்ய, மக்கள் பணி செய்யணுன்றதுக்கு அரசியல வரணும்னு தேவையே இல்லைங்க. அரசியல் வந்துதான் மக்கள் பணி செய்யணும்ன்றது இல்லை. ஏன்னா எங்க நாங்கெல்லாம் வந்து இருந்த இடம் அப்படிப்பட்ட இடம். நான் எங்களை வளர்த்தவர்கள், எங்களை